ஏய், சீக்கிரம் போய் வேலையை முடிச்சிருவாங்கடா.
எங்க காணோம்?
சார் என்ன சார் தர்றீங்க?
ஏய், வாயை மூடிட்டுடா.
சார்
என்ன பண்றாங்க இவ்வளவு நேரம்?
சார் கேட்குறேன்ல, சொல்லுங்க சார்.
ஏய், தள்ளிப்படாத நோக்கம். சார், ஃபுல்லாக தேடிட்டேன், உள்ள ஒன்றும் இல்லை.
ஆ, என்னது ஒண்ணும் இல்லையா? இந்த வாரம் இருடா. எப்பா, உருளைக்கிழங்க வைக்காத வைக்காதன்னு சொன்னா கேக்குறாளா?
ஏன் சார் அங்கேயே நிற்கிறீங்க?
யார நிக்கிறா?
சார் என்ன தர்றீங்க சார்? சார் சார்
தள்ளுறா அந்த நோக்கம்.
டேய், நாம வச்சதுக்கே எவ்வளவு நேரம்டா தேடுவீங்க?
சார் கிடச்சிருச்சு சார்.
சக்சஸ். கருவற கிராமத்தையே கலங்கம் பண்ணிட்டேன். ராக்கெட் ராமசாமியா கொக்கா.
கண்ணியம் மிக்க காவலர்களே, நீங்க எங்க கருவற கிராமத்தை கலங்கம் பண்ண போறீங்க. நம்பிட்டோம். இப்ப நாங்க சொல்ல போற மேட்டர்ல உங்களுக்கு தான் அடிவயிறு கலக்க போகுது.
கலக்க போறது யாருன்னு அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டதுக்கு அப்புறம் தெரியும்.
ம், நீங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ள போடுவீங்க. நாங்க கொஞ்சம் வித்தியாசம், உள்ள போட்டதுக்கு அப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணுவோம்.
போலீஸையே அரெஸ்ட் பண்ணுவியா?
ஆமா, உன்னை உள்ள தூக்கி போட்டாச்சு, அரெஸ்ட் பண்ணி ஹாஃப் அன் அவர் ஆச்சு பிரதர்.
யோ, என்னையா உளர்ற? நீ காமெடி பண்றியா இல்ல கலவரம் பண்றியா?
நாங்க காமெடி பண்றோமா இல்ல கலவரம் பண்றோமாங்கிற நிலவரத்தை பொறுத்திருந்து பாரு. ம்.
வணக்கம் தலைவரே.
நான் உன்னை வர சொன்னதை நான் என்ன சொன்னாலும் நீ கரெக்டாக செஞ்சிருவேன்ற ஒரு நம்பிக்கையில் தான்.
உங்க நம்பிக்கையை வீணடிக்க மாட்டான் தலைவரே இந்த ராக்கெட் ராமசாமி. ஒயின் ஷாப்புக்கு போறேன், பாட்டில் வைக்கிறேன், சேஃபா வந்துடுறேன். கரெக்டா பண்ணிடுறேன் தலைவரே.
உனக்கு வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன்.
ராமசாமி, ராக்கெட் ராமசாமி.
நிறைய ராக்கெட் விடுவீங்களா சார்?
ஏய், தேவையில்லாம பேசினா முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள போட்டுருவேன்.
சார், எங்களை எப்படியாவது இங்கேருந்து காப்பாற்றி கூட்டு போங்க சார். ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க சார்.
அதிகமா பேசக்கூடாது. நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட விசாரணை பண்ணணும்.
விசாரணையா?
தனியரை எப்படிடா இருக்கும்?
தனியார் தனியா இருக்கும் சார்.
ஓவரா பேசக்கூடாது. லத்திய கண்ணில் விட்டு காது வழியா உருவி விடுவேன்.
காது வழியாவா?
தண்ணி எல்லாம் ஒழுங்கா வருமா?
அப்பப்போ வரும் சார்.
கரண்ட் கட்டாகாம இருக்குமா?
சார், நீங்க விசாரிக்கிறத பார்த்தா விசாரணை மாதிரியே தெரியல சார். இதெல்லாம் ஏன் சார் எங்க கிட்ட கேட்டுன்னு இருக்கீங்க?
அவங்கிட்ட கேட்டா ஊமை குத்தா குத்துவான்டா.
ஏய், என்ன பண்றீங்க? இந்த உருப்படியை உங்களோட வச்சுக்கோங்க.
ஆ, நீங்க போங்க ப்ரோ. இந்த உருப்படி எப்படி செருப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க நீங்க.
ஐயோ அம்மா அம்மா அம்மா.
கேட்டை பூட்டி வச்சிருக்காங்களா? ஏறி குதிச்சுட்டு போட. கருவறையா இந்த கண்ட்ரோலான்னு பாத்துக்கிறேன்.
ஆன்ட்டி வரேன், போய் உன் ரூம்ல இரு, போ.
சரி ஆண்டி. ஆண்டி, கட்டில் கடியில் ஒரு ஆள் படுத்திருக்காங்க ஆண்டி.
ம். இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல, பயப்படாத. தா பாலை குடி.
ஒன்றும் இல்லையா? அப்போ சரி. ம்,
கொஞ்சம் கொஞ்சம். ம்.
வேணாம் வேணாம் ஆண்டி.
சரி, அப்ப வா தூங்கலாம்.
வந்த வேலை முடிஞ்சது. அமைச்சரோட ஆசையை நிறைவேற்றிடலாம்.
கட்டின பொண்டாட்டிய தவிர மத்தவங்களெல்லாம் பெத்தவங்களா பாக்குற ஊருடா இது.
ஏண்டா எவ்வளவு பெரிய கேட்டு இருக்கு, எவ்வளவு கேமரா இருக்கு, அது கூட இல்லாம இந்த ஆரவல்லி சூரவல்லிய மீறி இந்த ஊருக்குள்ள வரனா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
அடிங்க. என்ன ஆம்பளை தனியா இருக்கிற பொம்பளை கிட்ட வீரத்தை காட்டி இருக்கிற? அசிங்கமா இல்ல? கொய்யால இப்ப காட்டுற உன் வீரத்தை காட்டு. எங்க தொங்குற? காட்டு வீரத்தை காட்டுறி.
டேய், இங்க பாரு, பொண்ணுங்க ஆசையை அடக்கி வச்சிருப்பாங்க, அதை தூண்டி விட்டு தூக்கிட்டு போலான்னு வந்தியா? அவங்க எல்லாம் அப்படி இருக்கிறதே அவங்க பிள்ளைங்களுக்காக தானே. ஏன்டா உன்ன மாதிரி பொறுக்கிங்களுக்கெல்லாம் அது புரியவே மாட்டேங்குது? ஆ
விடக்கூடாது, இவ்வளவு எத்தனும்.
ஆரவல்லி, தூக்கு இவனை.
பிச்சா,
ம்,
உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஏன் என்னாச்சு?
எப்பவுமே என் லைஃப்ல ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரி ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். உன்னை பார்த்ததுல இருந்து எனக்கு அப்படி மிஸ் ஆகிற ஃபீலே இல்லை. I love you.
என் லைஃப்பில் காதல் கிடைக்குமா கிடைக்காதோன்னு ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. எப்போ நான் உன்னை பார்த்தேனோ அந்த நிமிஷம்லேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த காதலும் உன் உருவத்தில் எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு feel. I love you too.
காலங்காத்தால நம்மள தான் அலாரம் வச்சு அலற விடுறானுன்னு பார்த்தா இப்போ ஆறு நச்சு ஊரே அலற விடுறானு. யாரா அவனுங்க?
அவன் எவனா இருந்தா நமக்கு என்ன? நம்மளும் அப்படியே கூட்டத்தோட கூட்டமா சேர்ந்து எஸ்கேப் ஆயிடலாம்.
கூட்டத்தோட கூட்டமா போய் முன்னாடி போய் அவன் காரத்துல இருந்து மூஞ்சில முட்டுறதுக்கா போயாயோ.
நான் வேணா அவன்கிட்ட சென்டிமெண்டா பேசி அவன் சென்டிமெண்ட் மூட டச் பண்ணி நம்மள எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணலாமா?
அவன் சென்டிமெண்ட் மூட்ல இருந்தா பரவாயில்ல, வேற எதனா மூட்ல இருந்து உங்களை கார்ல தூக்கி போட்டு போயிட்டானா உங்களை யாரை காப்பாத்துறது?
டேய் பேசிக்கிட்டே இருக்காதடா, யாருன்னு போய் பார்க்கலாம்.
ஜெயிலேருந்து வீட்டுக்கு கூட வராம போனீங்களே, போன செய்தி என்னாச்சுன்னு?
போன செய்தி மட்டும் இல்லை, உங்க எல்லாருக்கும் இன்னொரு நல்ல செய்தியும் இருக்கு.
ஒரு நிமிஷம், உங்க நல்ல செய்தி இருக்கட்டும், முதல்ல எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுங்க.
உங்களுக்கு நல்ல செய்தி வேணும்.
எங்களை எல்லாம் எதுக்கு அடைச்சு வச்சிருக்கீங்க? எங்களை என்னதான் செய்ய போறீங்க?
உங்களை என்ன பண்ண போறதை விட முதல்ல இங்க என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுங்க.
என்னடா பொழப்பு, நாய் பொழப்பு ஆகி போச்சு. ஒரு அமைச்சர் பேச்சை கேட்டு இந்த கருவற கிராமத்துல வந்து சரியா மாட்டிக்கிட்டனே. ஐயோ, ஊரை விட்டு வெளியே போக முடியாது போல இருக்க.
என்னடா இது? வீட்டுக்கே பேப்பரை ஒழுங்கா போட மாட்டானுங்க, காட்டுல கொண்டு போட்டுட்டு போறானுங்க. தமிழக முதலமைச்சரால் அமைச்சர் கண்ட்ரோல் கந்தசாமி பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அப்ப நம்ம ஜோலி முடிஞ்சிடுச்சா? எஸ்கேப்பு.
நாங்களாம் யாருன்னு பார்க்குறீங்களா? இந்த கருவறை கிராமத்தோட உண்மையும் ஒழுக்கத்தையும் ஆய்வு செய்ய வந்த அரசு அதிகாரிகள்.
இந்த கிராமத்தை பற்றி நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேச போகிறேன். இந்த கிராமத்துக்கு வைத்தியம் பார்க்க ஒரு டாக்டராக வந்த எனக்கே ஒரு மனுஷனா எப்படி வாழணும்னு எனக்கே வைத்தியம் பார்த்த கிராமம் இது. இந்த கிராம மக்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போது இந்த கிராமத்தில் முதன் முதலாக மனம் மாறிய மண்ணுமுட்டு அவர்களை பேச அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எத்தனையோ விழாக்களை நம் ஊர் கண்டிருந்தாலும் நம்மை பெருமைப்படுத்துகிற விழாவாக இந்த விழா இருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வந்ததிலிருந்து முதல்வர் திரும்ப திரும்ப கேட்கிறாரு, இப்படி ஒரு மனமாற்றத்தை எப்படி ஏற்படுத்துறீங்க, அந்த மந்திரத்தை எங்களுக்கு சொல்லித்தாங்க, எல்லா கிராமத்துக்கும் போய் பரப்புறோம் அப்படின்னு கேட்டாங்க. முதல்வர் ஐயா, அது மந்திரம் இல்லை, எங்க ஒற்றுமையை சுருக்கமா சொல்லணும்னா உழைப்பிற்கு உயிர் கொடுப்போம், உயர்வுக்கு தோள் கொடுப்போம், அவ்வளவுதாங்கய்யா.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களால எப்படி இந்த கிராமத்தை இந்த அளவுக்கு மாற்ற முடிஞ்சதுன்னு எல்லாரும் கேட்குறாங்க. நான் மனுஷனா இருக்கிறதுக்கும் இங்கே நடக்கிறதுக்கும் இனிமே நடக்க போற எல்லாத்துக்கும் தருதலை கிராமம் தலை சிறந்த கிராமமா உயர்ந்ததுக்கும் இங்கே இவங்க எல்லாரும் வருகை தந்ததுக்கான காரணம் வெள்ளச்சாமிங்கிற தெய்வத்தோட கனவு தான். உங்க எல்லாரையும் நான் ஒன்று கேட்டுக்கிறேன், எங்க தெய்வத்தோட கனவு இந்த ஊரோட முடிஞ்சிடாம உலகம் பூரா பரவணுங்கிறதான் எங்களோட ஆசை. நன்றி, வணக்கம்.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தமிழக முதல்வர் அவர்களையும் இந்த கருவறை கிராமத்தை சேர்ந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். இந்த கருவறை கிராமத்திற்கு வந்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியாவிலேயே ஒரு சிறந்த கிராமமா இதை சொல்றாங்க. ஆனா உலகத்துக்கே ஒரு சிறந்த முன்னுதாரணமா இந்த கிராமத்தை நான் பார்க்கிறேன். இந்த கிராமத்திற்கு விருது வழங்குவதில் நான் பெருமை அடைகிறேன். அனைவருக்கும் நன்றி.
இப்பொழுது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் தன்னோட கிராமத்துக்கு தண்ணி வேணும், சாலை வசதி வேணும் அப்படின்னு நிறைய கோரிக்கைகளை மனுவா கொடுக்கறத நான் நிறைய பார்த்திருக்கேன். முதன் முறையா ஜாதி சான்றிதழ் இல்லாத கிராமம் வேணுங்கிற கோரிக்கைய இப்பதான் பாக்குறேன். இந்த ஊரோட சார்பா வீரா கொடுத்த இந்த கோரிக்கைக்கு கையெழுத்த போட்டுட்டு தான் நான் இங்க இப்ப வந்திருக்கேன். நான் போட்ட கையெழுத்துலயே இந்த கையெழுத்தை தான் நான் பெருமையா நினைக்கிறேன். இந்த ஊரின் எல்லைச்சாமியான வெள்ளைச்சாமி மகனிடம் இந்த கிராமத்திற்கான நிர்மல் புஷ்கர் விருதினை மதிப்பிற்குரிய கவர்னர் அவர்கள் வழங்குவார்கள்.